வணக்கம். நம்முடைய g gnanasambandan youtube சேனலில் விக்ரமாதித்தன் கதை ஒரு பெரிய இடத்தை பெற்றது. அப்புறம் அது ஒரு இடத்துல முடியவுமே எல்லாருக்குமே கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. நான் உள்பட சொல்லலாம். அடுத்து என்ன தொடங்க போகிறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் சின்ன பிள்ளையில் படித்து இன்றைக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய 1001 இரவு அரபு கதைகள், அதை பற்றி நம்ம பேச போகிறோம். இது சீரியல் மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஓடும், ஒன்றும் கவலையப்படாதீங்க, கதை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ நான் அந்த கதையில் என்ன கதை என்னங்கிறதெல்லாம் சொல்ல போகிறதில்ல, சும்மா ஒரு அறிமுகம் மாத்திரம் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த படம் என்னன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி 1001 இரவு அரபு கதைகள். அரபு நாட்டு கதைகள் எப்படி நம்முடைய புகழ்பெற்ற நாட்டுப்புற கதைகளோ அதுபோல் அங்கேயும் கதைகள் இருக்குது. இந்த கதைகளை தொடங்குறதே த்ரில்லிங்காக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பின்னாடி அந்த கதையை பற்றி விளக்கமாக சொல்கிறேன். ஒரு ராஜா தினம் கதை கேட்கணும் அப்படின்னு நினப்பான். அப்படி கதை கேட்கணும்னு நினைக்கிறதோடு மட்டும் இல்லை, அந்த கதை முடிஞ்ச உடனே அவங்களுக்கு பரிசு கொடுத்துட்டு அவங்கள கொன்று அனுப்பி விட்டுருவான், தலையை வெட்டி விட்டுறான். எதுக்கு என்னன்னு தெரியாது. ஆனால் வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து கதை சொல்லணும். இதில் அவங்க திருமணமும் பண்ணிக்கிறவாங்க சில நேரத்தில் அந்த மன்னன். இப்போ ரெண்டு சகோதரிகள் அழகானவங்க, இவங்க முறை வருது, இவங்க போகணும். அப்பா அம்மாலாம் அழுகுறாங்க. அந்த பிள்ளைகள் ரொம்ப அழகிகள் மட்டும் இல்லை, பெரிய அறிவாளிகள். ஒன்றும் கவலைப்படாதீப்பா, பாருங்களேன் நாங்கள் எப்படி செய்கிறோம்னு. இவங்க போய் கதையை ஆரம்பிப்பாங்க. கதையை ஆரம்பித்தா விடியற்காலை வரைக்கும் கதை சொல்லிட்டு இருப்பாங்க. கதை முடியாது, விடிஞ்சு போகும், வெட்ட முடியாது. மன்னனுக்கோ ஆசை என்னென்னா அந்த கதையை முடிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக வெட்ட வேண்டாம், இது வெட்ட வேண்டாம், இருக்கட்டும் அப்படிமா. இது போல் 1001 இரவுகள் அவங்க விடாமல் கதை சொல்லி அவனுடைய தூக்கத்துக்கு எடுத்ததோடு மட்டும் இல்லாமல் தங்களுடைய உயிரையும் பாதுகாத்து கொண்டதாக இந்த கதை தொடங்கும். சரி, அப்படி என்ன கதை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எதெல்லாம் நமக்கு சின்ன பிள்ளைகளை ரொம்ப பிடிச்சிருந்தோ அதெல்லாம் இதில் இருக்கும். பறக்கும் கம்பளம் வரும், அலாவுதீன் அற்புத விளக்கு வரும், சிந்துபாத் பயணக்கதை வரும். இது மாதிரியான அபூர்வமான கதைகள் எல்லாமே இதில் வரும். இதில் வர்ற சிந்துபாத் தான் இன்றைக்கு வரைக்கும் தினத்தந்தியில் தொடராக வந்துக்கிட்டு லைலாவை தேடிக்கிட்டு போயிட்டு இருப்பார்ல, அந்த சிந்துபாத் இன்றைக்கும் ஒருத்தர் எழுதி, அப்புறம் அவருக்கு பிறகு அவர் மகன் எழுதி, இப்போ அவர் பேரன் எழுதிக்கிட்டு இருக்கார் தினத்தந்தியில். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த சிந்துபாத் கதை இதில் இருக்கிறது தான். அலாவுதீன் அற்புத விளக்கு கதை இதில் இருக்கிறது தான். மாயாஜால கதைகள் இதில் இருக்கிறது தான்.
பறக்கும் கம்பளங்களில் போகிறதும் இதில் தான், கொடூரமான பூதங்கள் தோன்றுவதும் இதில் தான், விக்ரமாத்தன் கதைகளில் வர மாதிரியான கேள்வி பதில் விஷயங்களும் இதில் இருக்கும். இதை படித்து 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 நான் சவுதி அரேபியாவுக்கு போனபோது நான் என்ன நினச்சி போனேன் தெரியுங்களா? இதே மாதிரி பல்லக்கு, இளவரசிகள், ஒட்டகம், அரண்மனை அப்படி நினச்சிட்டு போனேன். நான் எப்போ போனேன் அப்படின்னா 2010 போனேன். தமிழ் சங்கத்துக்கு பேசத்தான் போனேன். ஆனால் எனக்கு அந்த கனவெல்லாம் போயிட்டு போச்சு. ஏன்னா அது குட்டி அமெரிக்காவாக திகழுது, அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளவு வளர்ந்துருக்குது. பெட்ரோல் நாடுனால செல்வ செழிப்பில் அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ இந்த நாட்டுடைய இதையும் நான் நேராக போய் பார்த்துட்டு வந்தேன். ஆனால் ஒட்டகத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு கார் எடுத்துக்கிட்டு 50 கிலோமீட்டர் போய் கருப்பு ஒட்டகம், வெள்ளை ஒட்டகம் எல்லாம் பார்த்துட்டு வந்தேன். சரி, இதெல்லாம் இருக்கட்டும், அரபு கதைக்கு வருவோம். இந்த கதைகளில் வரக்கூடிய இந்த அற்புதமான விஷயங்களெல்லாம் நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் தயாராக இருங்க, பிள்ளைகளும் தயாராக உட்கார வச்சுக்கோங்க. ஏன்னா பிள்ளைகளுக்கு நீங்கள் இப்போ இந்த கதையை சொல்கிறத கேட்டிங்கன்னா அவங்களுடைய கற்பனைகள் வளரும். கற்பனைகள் வளர்ந்தால் கவலைகள் மறையும். கவலைகள் மறைவதோடு கற்பனையின் மூலம் புதிய உலகம் அவர்கள் கண்ணுக்கு தெரியும். தொடங்க போகிறது 1001 இரவு அரபு கதைகள். காத்திருங்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.